ஒரு கப் ரவை கொட்டிக்கலாம். எந்த கப்பில் ரவை எடுக்கிறோமோ அதே கப்பில் தேவையான பொருள் எல்லாம் எடுத்துக்கணும். 2 ஏலக்காய் போட்டுடலாம். ஒரு கப்பு அதில் சர்க்கரை கொட்டிக்கலாம். இதை அப்படி நல்லா பொடி பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா பொடி பண்ணிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி ரவையும் சர்க்கரையும் சேர்த்து நல்லா பொடி பண்ணிட்டு வந்துச்சு. ஒரு கப்பில் மாற்றிக்கலாம். 2 ஏலக்காய் தான் போட்டோம். பாருங்கள், நல்லா வாசனையாக இருக்குது. ஃபஸ்ட்டு போட்டது பேக்கிங் பவுடர் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். இப்போ பேக்கிங் சோடா அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு சிட்டிக்கு உப்பு சேர்த்திக்கலாம். இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு கப்பு மைதா கொட்டிக்கலாம். ஒரு கப்பு இதையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். ஆயில் அரை கப்பு சேர்த்திக்கலாம். இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுறலாம். வெண்ணிலா எசன்ஸு ஒரு மூடி ஊற்றிக்கலாம். காய்ச்சின பால், ஆறின பால் ஒரு கப்பு ஊற்றிக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துடலாம். ரொம்ப ஈஸியாக டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக யார் வேணால் செஞ்சுக்கலாம். இதெல்லாம் அவ்வளோ ஒரு கஷ்டம் இல்லை, ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றிக்கலாம், இன்னும் ஒரு 1/4 கப்பு. ஏன்னா ரவை போட்டிருக்கிறோம் பாரு, கெட்டியாக வருது. இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்திக்கலாம். ஒரு 1/4 கப்பு ஊற்றலாம். நல்லா எல்லாம் கலந்து கொடுத்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வரணும். இப்போ சரியாக போச்சு. இனிமேல் எதுவும் தேவையில்லை, பால்லாம் எல்லாம் கரெக்டாக போச்சு. இப்போ நம்ம கேக்கு டின் எடுத்து நெய் தடவிக்கலாம். நெய்யை வச்சு எல்லாம் நல்லா கேக்கு டப்பாவில் நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். கொஞ்சம் அப்படியே மைதா சுற்றி தூவி விட்டுக்கலாம்.
எல்லாம் சுற்றி எல்லாம் தட்டி விட்டுக்கலாம். மைதா பூரமாக ஒட்டுற மாதிரி சைடில் எல்லாமே. நம்ம குக்கரை வச்சு அதுக்குள்ளே கொஞ்சம் சூடு பண்ணி விட்டுறலாம். இதுலலாம் ஒட்டனதை போக மீதி இருக்கிறத அப்படியே தட்டி கொட்டி போடலாம் கீழே. இப்போ நாம் கலந்து வச்சுருக்கிறத இதெல்லாம் சேர்த்துக்கலாம். கேக் டப்பாவில் ஊற்றிக்கலாம். நல்லா அப்படி தட்டி விட்டுக்கலாம். 10 நிமிஷம் முன்னாடியே சூடு பண்ணி வச்சுட்டேன் பாருங்க. உள்ள ஒரு பிரமணை வச்சிருக்குது. அப்புறம் இப்போ அது மேலே வச்சுக்கலாம். விசில் போடாமல் கேஸ் கட்டு போடாமல் ஒரு 30 நிமிஷத்துலேருந்து 40 நிமிஷத்துக்குள்ள வெந்துடும். ஒரு 30 நிமிஷம் ஆனோடனே நம்ம எடுத்து பார்க்கலாம். ஒரு குச்சியோ கத்தியோ விட்டு பார்க்கலாம். வேவலைன்னா இன்னும் ஒரு 5 நிமிஷம் சேர்த்து விட்டுக்கலாம். மீடியமாக வச்சு விடலாம். ரொம்ப அதிகமாக வேணாம், மீடியம் வச்சு விட்டுடலாம். இப்போ எடுத்து பார்க்கலாம் வெந்துருச்சான்னு. வெந்துருச்சு பாருங்க. கம்பியில் ஒட்டாமல் வருது. எந்த இடத்துல கொட்டினாலும் ஒட்டல. 35 நிமிஷம் விட்டா போதும், வெந்துருச்சு. 40 நிமிஷம் சொன்னேன், 35 நிமிஷத்துலேயே வெந்துருச்சு. போதும், இப்போ எடுத்து வச்சிடலாம். பாருங்க, நல்லா ஆறி போச்சு. ஆறின உடனே சுற்றி எடுக்கல, ஒன்றும் இல்லை. அப்படியே தட்டை வச்சு கமுத்தினா அப்படியே விழுந்துரும் பாருங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க. நியூ இயர்க்கு இந்த மாதிரி கேக் செஞ்சு வெட்டி பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக வருது பாருங்க.
சொல்லுங்க ஏதாவது.
பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குது.
என்ன?
இது போல் நீங்களும் நியூ இயர்க்கு வீட்லேயே செஞ்சு.